வணக்கம் நண்பர்களே. அண்மையில் ஒரு வீடியோ, ஒரு புகைப்படம், இது சமூக வலைதளங்களில் வந்து பெரிய அளவுக்கு தீப்பரவலாக பரவிக்கிட்டு இருக்கு. வைரல்னு சொல்கிறோமே, அந்த வைரல் கண்டென்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, விஜய், நடிகர் விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கை தான். ஆனால் அவர் பொதுவெளியில் தன்னை வந்து ஒரு மக்கள் தலைவராக தன்னை சொல்லிக்கிறாரு. தான் தான் அடுத்த சிஎம் அப்படிங்கிற நினைப்பில் வந்து அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதே போல் திமுக மற்றும் மு.க. ஸ்டாலின் அவங்களுக்கு வந்து நான் தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படி பொதுவெளியில் ஒரு தலைவனாக தன்னை அடையாளப்படுத்திக்க விரும்புகிற ஒரு நபர் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட்னு சொல்கிறோமே, அது அந்த ஒரு நடத்தை விதின்னு ஒன்று இருக்குது. அது ஒரு மரபு மாதிரி. பொதுவெளியில் அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். தனிப்பட்ட வாழ்க்கை அத்தனை பேருக்கும் தெரியும். அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது என்னங்கிறது அத்தனை பேருமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து ஒரு தலைவனுக்கு அழகு. இப்போ என்ன அவர் மேலே குற்றச்சாட்டுன்னா, அவர் ஏன்னா இது வந்து கிசுகிசு மாதிரி அரசல் புரசலாக பேசிக்கிற மாதிரி எல்லாம் இனி சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு தலைவனாக வந்துட்ட பிறகு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னென்ன தப்பு இருக்குன்றதை எல்லாருமே பார்ப்பாங்க, புட்டு புட்டு வைப்பாங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனைவி, இரண்டு, ஒரு மகன், ஒரு மகள் அப்படிங்கிறது தான் அவருடைய குடும்பம். ஆனால் இந்த குடும்பம்ங்கிறது இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவெளியில் அத்தனை பேரும் சொல்றது. அதாவது அவர் மனைவி மற்றும் பிள்ளைகளோட இல்லை, விஜய் தனியாக இருக்கார். பனையூரா அந்த பங்களாவில் வந்து அவர் தனியாக வசிக்கிறார் அப்படிங்கிறது அவர் மேலே அவரை பற்றிய பிம்பம். மனைவி இல்லை, குழந்தைகள் வந்து வேற வெளிநாடுகளில் இருக்காங்க, பையன் வந்து தனியாக படம் பண்ணுறான், அவன் தனியாக தங்கியிருக்கான் அப்படின்னு ஒரு அவரை பற்றிய ஒரு இப்போ இமேஜ் வந்து இப்படி தான் பரவிக்கிட்டு இருக்கு. சரி, விஜய் வந்து ஒரு 50-52 வயது நடுத்தர வயதுக்கு வந்துட்டார். நடுத்தர வயதை கூட கடந்துட்டார் அவர். கிட்டத்தட்ட இப்போது அந்த முதுமை பருவத்தை நோக்கிய பயணம் அவருடையது. அவர் இளைஞரோ அல்லது நடுத்தர வயதுக்கார ஆளோ இல்லை. ஸோ இந்த 52-53 வயதுக்காரர் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்ற ஆராய்ச்சி வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர் யாருடனாவது வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப க்ளோஸாக இருந்தால் அது ஒரு செய்தியாகவும் பரவுது. அண்மையில் வந்து பல சந்தர்ப்பங்களில் விஜய், த்ரிஷா இவங்க இருவருடைய ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிற பற்றி ஒரு கேள்வி பொதுவெளியில் எழுப்பப்படுது. குறிப்பாக வந்து அவர் தனி விமானம் எடுத்துட்டு அந்த விமானத்தில் த்ரிஷாவை அழைச்சிக்கிட்டு கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு சென்றது.
அதே போல் வெளியில், அதாவது ஷாப்பிங் போகிறது அல்லது ஒரு லிஃப்ட்டு, இந்த லிஃப்ட்டில் வந்து ரெண்டு பேரும் இருந்தது, இதெல்லாம் வந்து தனியாக. அதே போல் Trisha வீட்டு நாயை வந்து இவர் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதும், Trisha பக்கத்தில் அதை பார்க்கறது, இந்த மாதிரியான புகைப்படங்கள், வீடியோக்கள் தொடர்ச்சியாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு எல்லோருமே கேட்குறாங்க. இப்போ வந்திருக்கிற வீடியோ என்னென்னா, Trishaவினுடைய நாய், Trisha வீட்டு நாய் இருக்குது, அந்த நாய்க்கு ஒரு பிறந்த நாள், அந்த பிறந்த நாளில் போய் விஜய் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு புகைப்படம் வெளியிட்டிருக்காங்க. அதே போல் ஒரு வீடியோவும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நமக்கு அவர் யாரு கூட என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காருங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, நமக்கு அது தேவையில்லை. ஆனால் விஜய்க்கு அது ரொம்ப தேவை. ஏன்னா இது வந்து தொடர்ச்சியாக செய்தியாக வந்து ரொம்ப தீவிரமாக பரப்பப்படும். அது வெவ்வேறு முறையில், அதாவது அது ரொம்ப விரசமாக அதை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான கண்ணோட்டத்தில் வந்து அதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக விஜய் என்ன பண்ணணும், எதையாவது ஒரு முடிவை அவர் தெளிவாக தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னுடைய நிலைப்பாடு இதுதான், எனக்கு மனைவி இருக்காங்க, 2 பிள்ளைகள் இருக்காங்க, நாங்கள் குடும்பமாக நாங்கள் நல்லபடியாக இருக்கோம், நீங்கள் இங்கே பொதுவெளியில் வருகிற என்னை பற்றி அவதூறுகளை வந்து நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது விடணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து என்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு தான் இருக்கேன், நான் இன்னாருடன் ஒரு உறவில் இருக்கேன், நாங்கள் வந்து அதை அபிஷியலாக மாற்றிக்க போகிறோம், இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னாவது வந்து அவர் சொல்லணும். ஆனால் இந்த இரண்டையுமே சொல்லாமல் தொடர்ச்சியாக வந்து அவர் மக்களிடம் வந்து மாட்டிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு அவர் ஏதாவது ஒரு தருணத்தில் அங்கே போகிறது, பார்க்கறது, அல்லது அவங்க விசேஷங்களில் கலந்துக்கிறது, தனிப்பட்ட முறையில் பேசுறது, இது எல்லாமே வந்து பொதுவெளியில் பதிவுகளாக படங்களாக வெளியில் வருகிற போது எல்லோருமே அதை தவறாகத்தான் பேசுவாங்க. இப்போ நான் இந்த வீடியோவை வெளியிட்டு இப்போ இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து ரொம்ப துல்லியமாக வந்து அவங்க வச்சுருந்துருக்காங்க. எந்த வகையிலும் வந்து சந்தேகத்துக்கு இடம் இல்லாத வகையில். அப்படி சந்தேகம் வந்ததுன்னா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உடனடியாக தெளிவுபடுத்துகிற அளவுக்கு வந்து அவங்க சரியாக வந்து இருந்திருக்காங்க. இப்போது மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரை பற்றி பல்வேறு அந்த வதந்திகள் மாதிரி சொல்லுவாங்க. அவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கேட்பாங்க, அவருக்கும் மற்ற நடிகைகளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் அவர் வந்து ரொம்ப தெளிவாக, எனக்கு இவர்கள் எல்லாம் என்னுடைய படங்களில் நடித்தவங்க, அரசியலை பொறுத்த வரைக்கும் எனக்கு யார் தேவையோ அவங்கள வந்து நான் இந்த அரசியல் பணியில் ஈடுபடுத்திக்கிறேன், இவ்வளோ தான் எனக்கு அவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவர் முதல்வராக இருக்கும்போதே வந்து சொல்லிட்டார்.
இந்த அம்மா ஜெயலலிதா தான் பின்னாடி எம்ஜிஆர் மறைந்தப்போ அவங்களா விட்ட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எம்ஜிஆர் மறைந்த உடனே நானும் போயிட்டு தீ குளிச்சிடணும்னு நினைச்சேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஜெயலலிதா தான் விட்டாங்க. எம்ஜிஆர் எந்த இடத்துலையும் இதை அட்மிட் பண்ணிக்கவே இல்லை. ஜெயலலிதாவுக்கு என்ன எனக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன உறவு அப்படின்னா, நான் கட்சி தலைவன், அவங்க கட்சியில் ஒரு தொண்டர், ஒரு இப்போ கொள்கை பரப்பு செயலாளர், இவ்வளோதான் அப்படிங்கிறத அவர் தெளிவாக வச்சிருந்தார். ஆனால் இவங்க வந்து அதிமுகவுடைய அந்த தலைமை பதவியை கைப்பற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அரசியலில் நாம் அடுத்த எம்ஜிஆருக்கு அடுத்த தலைவரை நம்ம தான் வரணுன்றதுல அவங்க உறுதியாக இருந்ததுனால அவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. எம்ஜிஆர் இறந்தப்போ வந்து அவங்க அவ்வளோ தூரத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு கலாட்டா பண்ணி மக்களுடைய கவனம் இருந்தாங்க. ஒரு வகையில் அவங்களுக்கு அது அனுதாபமாக கூட மாறுச்சு. இது எம்ஜிஆர் ஜெயலலிதா. எம்ஜிஆரை பற்றி இப்படியெல்லாம் சொன்னால் கூட எம்ஜிஆர் தெளிவாக இருந்தார். எனக்கு மனைவி ஜானகி, அவ்வளோதான், வேற யாரும் கிடையாது. மற்றவர்கள் என் கட்சியில் பணியாற்றுறாங்க, அவங்களுக்கு எனக்குமான ரிலேஷன்ஷிப் இதுதான் தெளிவாக இருந்தார். கலைஞரை எடுத்துக்கிட்டா கலைஞருக்கு வந்து இந்த மாதிரியான எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அந்த வதந்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. அவருக்கு மனைவி தயாளம்மாள், அடுத்து இரண்டாவது மனைவி அவங்கள துணைவி அப்படின்னு சொல்லுவார். அவங்க வந்து இரண்டாவது மனைவி தான். சட்டப்படி பலதார திருமணம் தவறுன்னா கூட மனைவி வந்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டாவது திருமணத்தில் சட்டப்படி எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம சட்டம் கொடுத்துருக்கிற சலுகை. ஏன் பலதார மணம்ன்றது தடை செஞ்சிருக்காங்க. ஆனால் பல பேர் ரெண்டு பொண்டாட்டியோடு இருக்காங்க, அது எப்படி அப்படின்னு கேள்வி வருது இல்லை. அது இப்படித்தான். ரெண்டு மனைவிகள் இருக்காங்கன்னா யாராவது ஒரு மனைவி, அதாவது முதல் மனைவி இருக்காங்க, அப்பயே வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் ஒருத்தன் செஞ்சுக்கிறான். அப்போ முதல் மனைவி வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தா அவரை கைது பண்ணுவாங்க. சட்டப்படி அதற்கு தண்டனை உண்டு, பல ஆண்டு தண்டனை இருக்கு. ஆனால் முதல் மனைவி எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காம அமைதியாக இதை அனுமதிச்சா சட்டம் ஒன்றும் பண்ணாது. இதுதான் கலைஞர் விஷயத்தில் நடந்தது. அதனால் அவர் இரண்டு மனைவிகள் அவருக்கு, அது உலகுக்கு தெரியும். இரண்டு மனைவிகளோடும் அவர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடர்ந்தார். இரண்டு மனைவிகளுக்கும் வாரிசுகள் இருக்காங்க. அந்த வாரிசுகளுக்கு கட்சியில இடமும் கொடுத்தாரு. அவங்களுக்கான பதவிகள் அவங்க வந்து இருக்காங்க. அதில் எந்த சிக்கலும் கிடையாது. மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் திருமணமே செஞ்சுக்கல, கல்யாணமே பண்ணிக்காம அவங்க வெறும் பொது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ராகுல் காந்திக்கு 50 வயசுக்கு மேலே போச்சு, அவர் இன்னும் திருமணமே பண்ணிக்கல. திருமணம் பண்ணிக்கிற ஐடியா கூட அவருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பல தலைவர்கள் எல்லோருமே சொல்லிட்டாங்க நீங்கள் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அதற்கு அவர் எந்த முயற்சியிலும் ஈடுபடலை. அவருக்கு ஒரு காதலி இருக்கிறதா சொல்கிறாங்க, ஆனால் அது உண்மையா அப்படின்னு தெரியாது. பட் அவர் திருமணம் பண்ணிக்கல. இதை எந்த வகையில வந்து அவர் எக்ஸ்ட்ரா அந்த மெரிட்டல் அஃபேர்ஸுங்கிற மாதிரி எல்லாம் எதுவும் அவருக்கு கிடையாது. கல்யாணமே பண்ணல, இதில் எங்கே எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபேர்ஸ்? ஆனால் வெளியில் வேறு பெண்ணோடு தொடர்பு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் அவரை பற்றி கிடையாது.
இன்னும் பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் திருமணமே செஞ்சுக்கல. அவர் வாழ்க்கை வந்து கண்ணாடி மாதிரி, எவன் போனாலும் அங்கே மறைக்க ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சுக்கலாம். அது காமராஜருடைய வாழ்க்கை. இப்படித்தான் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. பொது வாழ்க்கையில் அவர்கள் மீது 1000 குற்றச்சாட்டு வச்சா கூட தனிப்பட்ட வாழ்க்கையில் தான் ஒரு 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 குடும்ப தலைவனாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கு இடம் கொடுக்காத ஒரு தலைவனாக வந்து அவங்க இருந்திருக்காங்க. காரணம், பொதுவெளியில் இந்த தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய இமேஜ் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம். இப்போ நம்ம விஜய், ஏன் விஜய்க்கு இது எல்லாம் சொல்றேன்னா, விஜய் வந்து அவருடைய பேச்சு, அவருடைய செயல்கள் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இனி அரசியலுங்கிறத நான் நிலைத்த முடிவாக வந்து எடுத்திருக்காரு. நீடிப்பேன் அப்படின்னு சொல்றார். அரசியலில் என்னோட பயணம் தொடருன்றார். ஆனால் அதை தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கிற அளவுக்கு தான் வந்து அவர் நடந்துக்கிறாரு. அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பல ஆதாரங்களை அவர் தரப்பிலிருந்தே வந்து வெளியே வருது. நம்மளோட கேள்வியெல்லாம் என்னன்னா, ஒருவேளை விஜய் இதை தெரிஞ்சே பண்றாரா அப்படிங்கிறது தான். காரணம், அவருடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளையும் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சே தான் செய்கிறார். அவர் எதுவும் தெரியாம வாயில் வரல வச்சா கூட கடிக்க தெரியாத பச்சை புள்ள கிடையாது, எல்லாமே தெரியும். என்னன்னா, எதெல்லாம் வழக்கத்தில் இல்லையோ அதையெல்லாம் வழக்கமாக்க பார்க்கிறார். இதுதான் அவர் மீது நான் தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டு. எதெல்லாம் வழக்கத்தில் இல்லையோ அது. இப்போ ஒரு போராட்டம்னா போராட்டத்துக்கு நான் வரமாட்டேன், நீங்க எல்லாம் போய் போராட்டம் பண்ணுங்க, கலாட்டா பண்ணுங்க, கைது ஆகுங்க, ஏதோ ஒன்று ஆகுங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், வீட்டிலேருந்து அதை நான் வேடிக்கை பார்ப்பேன், அல்லது அதை கூட நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அது தேவையில்லை, நான் போராட்ட அறிவிப்பை நீங்கள் போய் பண்ணுங்க. எந்த தலைவரை அப்படி சொல்லி பார்த்துக்கிறீங்களா? ரெண்டாவது, ஒரு போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு கொடுப்பேன். எப்படி கொடுப்பேன்னா, நீங்கள் எல்லாரும் போராடுறவங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்து என்னுடைய அலுவலகத்தில் உட்காந்து என்னை சந்திச்சா என்னுடைய ஆதரவு தெரிவிப்பேன். நான் அங்கே வந்தெல்லாம் ஆதரவு தர மாட்டேன். புயலில் மழையில் பாதிக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சாப்பாட்டுக்கு இல்லை, தங்குறதுக்கு வழி இல்லை, எப்படி வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு பார்த்தா, நீங்கள் எல்லாம் என் வீட்டுக்கு வாங்க, என் அலுவலகத்துக்கு வாங்க, உங்களுக்கு நிவாரணப் பொருட்கள்லாம் வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், வாங்கிட்டு போய் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் நான் கொடுக்குற நிவாரணம். அந்த இடத்துல வந்தாலும் நான் தரமாட்டேன். அதாவது என்னால் ஒரு 41 பேர் செத்து போயிட்டாங்க. என்னை பார்க்க வந்து நான் தாமதமாக வந்ததுனால ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் செத்துட்டாங்க. இந்த செத்தவங்களுக்கு நேராக போய் பார்த்து நான் அனுமதி ஆறுதல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் கிளம்பி என் வீட்டுக்கு வாங்க, அல்லது நான் சொல்கிற இடத்துக்கு வந்து அசம்பிள் வாங்க, அங்கே வந்து உங்களை பார்த்து நான் ஆறுதல் சொல்லிட்டு நான் போயிடுறேன்.
அதில் கிளம்பி வந்தவங்கெல்லாம் அந்த வீட்டுக்கு அந்த செத்தவனை சேர்ந்தவங்களா அல்லது அவங்க சொந்தக்காரங்களா, இதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. 41 குடும்பம், அந்த 41 குடும்பம் சார்பாக யாரோ வந்தாங்க, அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டு கதறி எழுதுட்டேன், காலில் விழுந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அதே போல் ஒரு இந்த தேர்தல் திருத்தம், அந்த வாக்காளர் திருத்தம், இந்த வாக்காளர் திருத்தம் யார் பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இந்த திமுக அரசு திட்டணும் நான். இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான். ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் குறைவாக, அதாவது அந்த படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு கூட இந்த தீவிர வாக்காளர் திருத்தன்றது யார் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, இங்கே என்ன ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த தற்குறிக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்த எல்லாம் தெரிஞ்ச மாதிரி லேட்டாக வந்து அதையும் வந்து இங்கே இருக்கிற மாநில அரசு மீது பழிய போட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து யாரும் செய்யாதது, வழக்கமாக யாரும் செய்யாதது. ஸோ வழக்கத்தில் இல்லாததை வழக்கமாக மாத்துறது தான் வந்து விஜயோட பாணி. அப்படி இங்கே தலைவர்கள் அத்தனை பேரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த விதமான அந்த ஒளிவு முறையும் இல்லாத ஒரு நேர்மையான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. பாருங்க, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, இந்த எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், ஓகேவா, எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், அவங்க மேலே கொள்கை ரீதியாக குற்றச்சாட்டு இருக்கும், அவங்கள நம்ம குறை சொல்லணும், ஊழல் பண்ணிட்டான், லஞ்சம் வாங்கிட்டான், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த மனைவி, குடும்பம், குழந்தைகள் இதில் வந்து அவங்க தெளிவாக இருந்திருக்காங்க, எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்கல. ஆனால் விஜய், நான் இப்படித்தான், என் மனைவி குழந்தைகள் அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் யார் கூட இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நீங்களும் கவலைப்பட தேவையில்லை, நான் வந்து தொடர்ச்சி அப்படித்தாப்ப இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு வந்து அந்த வாழ்க்கையை தொடர்ற. இது எந்த அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு வாழ்க்கை விஜய் வாழ்றது. அதைத்தான் வந்து அவர் இதை நார்மலைஸ் ஆக்க தான் பார்ப்பாரே தவிர இதை வந்து அவர் வெளியே வந்து விரிவாக சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் இனி வரும் காலத்தில் வரும். இது வந்து விஜய்க்கெல்லாம் வந்து யாரும் அட்வைஸ் பண்ண முடியாது. ஏன்னா விஜய் யாருடைய அட்வைஸையும் கேட்குற ஒரு ஆள் கிடையாது. திமிருத்தனத்தோட உச்சம், ஆணவத்தின் உச்சம், அதே போல் ஒரு அந்த அகம்பாவம்னு சொல்கிறோமா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி விஜய்க்கு. அதுதான் மொத்தமாக சொல்லுவாங்க, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான்றான்ல, இது அதோட உச்சம். இது இந்த உச்சா உச்சான்னு சொல்லுங்கிறார, இதுதான் உண்மையான உச்சம். ஸோ அப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு இனியும் வந்து விஜய் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து அவர் கிளாரிஃபிகேஷன்லாம் தர மாட்டார். ஆனால் இந்த மாதிரி வைரல் கண்டென்ட் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் அவருடைய நிஜமான நிலை.